ஹாய் வியூவர்ஸ், வாங்க சாப்பிட்லாம்.
ஹாய் வியூவர்ஸ், வாங்க சாப்பிடலாம்.
இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். ரொம்ப டயர்டாக இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. வெளியில் போயிட்டு இப்போ தான் வந்தோம். உடனடி அதிரடி சமையல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஆல் பெல் பண்ண கிளிக் பண்ணுங்க.
வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி தேங்காய் சாதம். இது பச்சை மிளகா, தக்காளி இல்லை. இந்த பாருங்க, இது நான் வந்து சின்ன வயசுலேருந்து நானே செய்கிற தேங்காய் சாதம். எங்கள் வீட்டில் இது போல் தான் நாங்கள் தேங்காய் சாதம் செய்வோம். ஆமாம், தேங்காய் சாதம் இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வடை, மெது வடை, வாழைக்காய் வறுத்துருக்கேன். ஒயிட் ரைஸ் சாதம் போட்டு சாப்பிட்றதுக்கு வெள்ளை சாதம், ரசம். வாங்க சாப்பிட்லாம். இந்த பாருங்க, சாதாரண சாப்பாட்டு அரிசி பொன்னி அரிசியில் தான் செய்திருக்கேன். அரிசி ஒரு டம்ளர் அரிசி. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் போடுங்க, பட்டை மசாலா எல்லாம் போடுங்க. ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்குங்க. நாலு பச்சை மிளகாவோ மூணு பச்சை மிளகாவோ உங்கள் காரத்துக்கு தக்கனபடி போட்டுக்குங்க. நீட் நீட்டாக கீனி போட்டுக்குங்க. எல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டணும். ரெண்டே ரெண்டு புதினா போட்டுக்குங்க. இது எல்லாம் நல்லா கண்ணாடி பதமாக வதங்கின உடனே ஒரு மூடி தேங்காயை துருவி போட்டு நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு கலரு கலரி அரிசியை கழுவி போட்டு அதையும் நல்லா ஒரு ரெண்டு கலர் கலரி தேவையான அளவு திட்டமாக தண்ணி வச்சு உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் வச்சு அரிசி குழையாமல் திட்டமாக கேஸ் லீக் அவுட் பண்ணி இறக்கிட்டு கொத்தமல்லி தூவி பரிமாறுங்க. தேங்காய் சாதம் சூப்பராக இருக்கும். நான் இப்படி தான் செய்வேன், சின்ன வயசுலேருந்து செய்கிறேன். குறைஞ்சபட்சம் இது நாற்பத்தஞ்சு வருஷம் சமையல். இது எனக்கு வயசு அறுபத்தி மூணாவது. எனக்கு தேங்காய் சாதம் நான் பண்ண ஆரம்பித்தது இப்படி தான் செய்வேன். உளுத்தம் வடை, வாழைக்காய் வறுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு எண்ணெய் போட்டு வாழைக்காயை நல்லா ரெண்டு பரட்டு பரட்டி தண்ணி வைங்க. தண்ணி வச்சு உப்பு தேவையான அளவு போடுங்க. கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடுங்க. போட்டு நல்லா கொதிக்கட்டணும். இஞ்சியும் பூண்டையும் நல்லா ஒட்ட ஒட்ட அரைச்சி அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா செவந்து வரட்டணும். கொஞ்சோண்டு பச்சரிசி தூள் மாவு போட்டு நல்லா முருகலாக ஆக்கி வறுத்து எடுங்க. கருவேப்பிலை தூவி நல்லா கலரி இறக்குங்க. அருமையாக இருக்கும் வாழைக்காய். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுவும் ஓன் பர்பஸ், என்னுடைய ஓன் சமையல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வந்து இப்போ உடனடியாக செஞ்சு இந்த வீடியோவை போடுறேன். சின்ன வயசுலேருந்து நானே செய்கிற தேங்காய் சாதம். எங்கள் வீட்டில் இது போல் தான் நாங்கள் தேங்காய் சாதம் செய்வோம். ஆமாம், தேங்காய் சாதம் இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வடை, மெது வடை, வாழைக்காய் வறுத்துருக்கேன்.